குழந்தை பிறந்தது 53 லட்சம் பேர். ஆனால் மக்கள் தொகை கூடினது வந்து 94 லட்சம் பேர். அப்ப இந்த 40 லட்சம் பேர் இருக்கிறாங்களே, அவங்க எங்க இருந்து வந்தாங்கன்னு நான் கேட்கிறோம். அப்ப இந்த தாயகம் என்பது இது தமிழர் மட்டும் வாழக்கூடிய இடம் கிடையாதுப்பா, இந்திக்காரும் சேர்ந்து வாழக்கூடிய இடம். அதனால தமிழ்நாடுன்னு ஏன் பேர் வச்சிருக்க, மாத்தணும். இங்க ஏன் தமிழ் மட்டும் கேட்கறீங்க, நாங்க இந்தி இருக்கிறோம், எங்களுக்கும் ஹிந்தி வேணும்னு கேட்பான். இப்ப இன்னைக்கு ஏடிஎம்ல எங்கேயுமே ஹிந்தி இருக்குல்ல, ஏன் ஹிந்தி இருக்கு? ஏடிஎம்ல காசு எடுக்கிறோன்னா வெளி மாநிலத்துக்காரனும் இருக்கிறான். சென்னையில இருக்கக்கூடிய கேந்திர வித்யாலயால இருக்கக்கூடியவங்க எங்களுக்கு ஹிந்தி வேணும்ன்றான். யாருன்னு பார்த்தோம்னா அவன் பீகார்ல இருந்து வந்திருக்கிறான், படிக்கிறது உத்தரப்பிரதேசல இருந்து வந்திருக்கான். அவன் கேட்கறான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு நாங்க வந்து தமிழை ஏன் கட்டாயம் படிக்கணும்? இன்னைக்கு என்எல்சினா நேஷனல் லிக்னைட் கார்பரேஷன், பெயரில் கூட தமிழ் பெயரை சகித்துக் கொள்ளாத ஒரு அரசு தான் இந்தியாவில இருக்கு. பிஜேபியா இருக்கட்டும், அது காங்கிரஸா இருக்கட்டும். இப்ப நீங்க வந்து 7 கோடி 8 கோடி மக்களுக்கான பட்ஜெட் போட்டு அரசு நடத்திட்டு இருக்கும்போது 1 கோடி பேர் செயற்கையா திணிக்கப்பட்டிருந்தா உங்களுக்கு பற்றாக்குறை வருமா வராதா? செய்யறதுனாலதான். ஆனா திமுக வந்து அதுல வந்து உறுதியா இருப்பாங்களான்னு தெரியாது. இப்போ சீமான் தயங்கினது காரணம் கூட அது சொல்லலாம். ஏன்னா அமித்ஷாவோட எந்த நேரத்திலும் கை கொடுப்பதற்கு தயாராகத்தான் திமுக இருக்கு.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் திரு Aruna Bharathi இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை வந்து இன்னைக்கு பெரிய பேசு பொருளா இருக்கு. தமிழ்நாட்டுல தொகுதிகள் குறைக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயம் பாஜகவிலிருந்து இது வந்து ஒரு பொய்யான ஒன்ன முதல்வர் அவர்கள் பரப்புறாங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் அதை தான் சொல்லியிருக்காங்க, அமித்ஷா அவர்களும் அதான் சொல்றாங்க. பர்சன்டேஜ் விகிதாச்சாரத்துல கூடுமா ஒழிய குறையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எது உண்மை நிலவரம்னு நினைக்கிறீங்க?
அதான் இவங்க புதிய நாடாளுமன்றம் கட்டினாங்கல்ல சில வருஷங்களுக்கு முன்னால், அப்பயே வந்து இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து 850 பேர் உட்காரக்கூடிய சீட்டிங் கெப்பாசிட்டியோட அந்த நாடாளுமன்றத்தை வடிவமைச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேருந்தே இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, மக்கள் தொகை அடிப்படையில் முழுமையாக இந்தியா முழுக்க நாடாளுமன்ற தொகுதிகளை வந்து மறுவரையறை செய்ய போகிறோம் அப்படின்றாங்க. என்ன பிரச்சனை நமக்கு அப்படின்னா, நமக்கு 60, 70கள்லேருந்து இந்த ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் போடும்போது என்னென்னா, குடும்ப கட்டுப்பாடு என்பதை இங்கே பேசி தமிழ்நாட்டுக்குள்ளே, தமிழ்நாடு மட்டும் இல்லை தென் மாநிலங்கள் எல்லா இடத்துலையும் அதை பேசி நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்ற அளவில் திட்டங்கள் கொண்டு வந்து கட்டுப்படுத்தி இன்னைக்கு ஓரளவு ஒரு குடும்பத்தில் 2 குழந்தைகள் என்பது சராசரியாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இன்னும் என்னென்னா, தமிழ்நாடு அதிகமாக நகரமயமாக நடைபெறுவதனால, நகரங்களை நோக்கி மக்கள் அதிகமாக வந்து போகிறதுனால ஒரு பொருளாதார சுமை காரணமாக குழந்தைகள் சுமை என்ற மனநிலை பரவி ஒரு குழந்தை இருக்கிற குடும்பமும் இருக்குது, குழந்தைகள் இல்லாத குடும்பங்களும் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து குழந்தை விகிதம் என்பது பிறப்பு வந்து அதிக அளவில் குறைஞ்சு போயிருக்கு. அதனால என்னன்னா, எதிர்காலத்தில் தமிழ் இனத்தினுடைய வளர்ச்சி விகிதம் என்பது பாதிக்கப்படும் என்ற அச்சம் வந்துருக்கு. வட மாநிலங்களை பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசுடைய எந்த திட்டங்களையும் அவங்க கடைபிடிக்கல. இந்திய அரசு வந்து என்னன்னா, அந்த நாம் இருவர் நமக்கு இருவர்னு பிரச்சாரம் பண்ணாங்களே, அதிகமாக பண்ணது என்னன்னா தென் மாநிலங்கள்ல தானே தவிர வட மாநிலங்களும் கிடையாது. அதனால பீகாரில், மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தானில், யூபியில் எல்லா இடங்கள்லையும் என்னன்னா பெரிய அளவில் மக்கள் தொகை வளர்ச்சி இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் ஒருவேளை அவங்க அப்படி மறுவரையறை பண்ணாங்கன்னா, இப்போ இருப்பதை விட கூடுமான தொகுதிகள் இந்த இந்தி மாநிலங்களுக்கு போகும்.
இப்ப இருப்பதை விட குறைவான தொகுதிகள் தமிழ்நாடு உட்பட அந்த தென் மாநிலங்களுக்கு போகும். அதுதான் பிரச்சனை. இப்போ இன்னைக்கு வந்து 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இது வந்து 31 குறையும். இப்போ அவ வந்து குறையவே குறையாது அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு, ஒரு இதுக்கு சொல்றாரு. அவங்க என்னன்னா, இன்னைக்கு 545 பேர் இருக்காங்களா நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதை வைத்துக்கொண்டு அது அப்படியே தான் இருக்க போகுது, அதுக்குள்ளேயே நாங்கள் இதெல்லாம் மறுசீரமைப்பு பண்ணிடுவோம், அதனால இது வந்து குறையாது அப்படின்றாங்க. ஆனால் இவங்களோட திட்டம் வந்து என்னன்னா 846 பேர் ஆக்கணும். 846 பேர் ஆக்கும்போது இந்த 39 என்பது உங்களுக்கு அதிகமாகி 49 ஆகும் அப்படின்றாங்க.
ம்.
அது வந்து சொல்றாங்க. இப்போ வந்து 39 இருக்கிறவங்க 49 பெருசு தானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நாம என்ன கேட்குறோம் அப்படின்னா, 545ல இருக்கக்கூடிய 39 என்பது எவ்வளவு சிறுபான்மை, அதுலேயே நம்மளால நாடாளுமன்றத்துக்குள்ள எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியல. இந்த நீட் வேணாம்னு சொல்றோம், ஜிஎஸ்டி வேணாம்னு சொல்றோம்னா 543ல நாம 40 பேர் தனியா இருக்கிறோம், புதுச்சேரி சேர்த்து தனியாக தான் இருக்கிறோம். இதே தான் 846 பேர் இருக்கும்போது இந்த 40 பேர் 41 பேர் சொல்றாங்களே, அதுவும் தனியா இருக்கும். இப்போ நமக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்தியாவுக்குள் நாம் செயற்கையாக சிறுபான்மையாக்கப்பட்டிருக்கோம்.
ம்.
இப்போ 8 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா உலகத்தின் 14வது மக்கள் தொகை கொண்ட நாடாக நாம் இருக்க முடியும். இந்த 8 கோடி பேர் மக்கள் தொகை. இப்போ நமக்கு கீழே 8 கோடிக்கும் குறைவான நாடுகள் எவ்வளோன்னா 142 நாடுகள் உலகம் முழுக்க நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா. புதுச்சேரி வந்து வெறும் 15 லட்சம் மக்கள் தொகை. 15 லட்சம் மக்கள் தொகைக்கு கீழே, 15 லட்சம் மக்கள் தொகை கீழே இருக்கக்கூடிய நாடுகள் மட்டுமே பார்த்தோம்னா உலக நாடுகள் 78.
ஓ.
அப்போ வந்து நாம் மக்கள் தொகையில எப்படி இருக்கணும்னு பாருங்க, இது மிக மிக குறைவான மக்கள் தொகை. இதுலயே பார்த்தோம்னா நாம் உலகத்தின் 14வது நாடாக இருக்கக்கூடிய அளவிற்கான ஒரு மக்கள் தொகை. இப்படி இருக்கக்கூடிய நாம் செயற்கையால் இந்தியாவில் இணைக்கப்பட்டதன் காரணமாகத்தான் சிறுபான்மையா இருக்கிறோம். அதனால நாடாளுமன்றத்துக்குள்ள எந்த ஒரு இதையும் நம்ம செஞ்சிட முடியாது. இப்ப என்ன நிலவரம் அப்படின்னா, இந்தி மாநிலங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மை பார்த்தோம்னா 225 அவங்களுக்கு மட்டுமே இருக்கு. 545ல 225 இந்தி மாநிலங்களுக்கு மட்டுமே இருக்கு. இப்ப ஒரு 50 சீட்டு, இப்ப இந்த 272 மேஜிக் நம்பர் வேணும்ல பெரும்பான்மை, அது ஒரு 50 சீட்டுக்காக தான் அவங்க தென் மாநிலங்களை கட்சி நடத்துறாங்க.
ம். ம்.
இப்ப நான் பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், அந்த 225 இந்தி மாநில பெல்ட்டில் இருக்கக்கூடிய அந்த 220 சீட்டு, அது இல்லாமல் ஒரு 50 சீட்டு இருந்தால் தான் பெரும்பான்மை பிடிக்க முடியும். அது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்தி கட்சிகள், இந்திய தேசிய வெறி கட்சிகள் இந்த பெரும்பான்மை நம்பரை இந்தி பிரதேசத்துக்குள்ளேயே உருவாக்கிக்க முடியுமான்னு பாக்குறாங்க.
ஓகே.
அது வந்துருச்சு அப்படின்னா இந்திக்காரர்களுடைய தயவு மட்டும் இருந்தால் போதும், மற்றவங்க தயவு இல்லாமலே அவங்க வந்து பெரும்பான்மை பெற்று ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்ற கணக்குல தான் காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி இதை வந்து ஆதரிச்சு வளர்த்து கொண்டு போறாங்க. அதற்கான ஒரு திட்டம் தான் இது. ஏன்னா இந்தியா என்பது இந்திக்காரர்களுக்காகத்தான் உருவாக்கப்படுது. அதை ஒரு நடைமுறைப்படுத்தி சட்டப்பூர்வமாக்கணுன்றது தான் இந்த தொகுதி மறுவரையை செய்கிறாங்க.
ம். ம்.
நமக்கு வந்து என்னன்னா, இது வந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரை மட்டும் அது பிரச்சனை கிடையாது. நமக்கு உண்மையிலே பார்த்தோன்னா தமிழ் இனத்தினுடைய எண்ணிக்கை குறையுது என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஏதாவது வந்து ஒரு நான் அந்த தொகுதி குறையுது என்பது ஒரு பிரச்சனை தான். அது இல்லாமல் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னா, இப்ப வேலைகளுக்கு ஆட்கள் வந்து நம்ம மக்கள் தொகை குறைவு இருக்கிறதுனால இந்த அன்ஸ்கில்டு லேபருக்கு போகிறாங்களே அந்த எண்ணிக்கை நம்ம ஆட்கள்கிட்ட குறைஞ்சி போச்சு. இப்போ இந்திக்காரங்க வராங்க அப்படின்னா அதில் நமக்கு ஒரு குறைபாடு இருக்குது. ஏன்னா வேலைக்கு போகிறவங்களோட இந்த வயது குறைஞ்சி போயிட்டு இருக்கு. இப்போ அந்த மாதிரியான பல பிரச்சனைகள் நம்மகிட்ட இருக்கு. அப்போ தமிழ் இனத்தினுடைய வளர்ச்சி விகிதமே குறையுது அப்படின்னும் போது வரக்கூடியவங்கெல்லாம் என்னன்னா நம்ம ஊர்ல வந்து ஆக்கிரமிச்சு போகிறது அதிகமாகும். இப்போ தமிழர் தாயகம்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த தமிழர் தாயகத்துக்குள்ளேயே நம்ம சிறுபான்மை ஆகக்கூடிய அளவிற்கு ஒரு ஆபத்தை கொண்டு போகுது. இதெல்லாம் மற்ற மற்ற பிரச்சனைகள் நம்ம எதிர்கொள்ள முடியும். இதுல ஒரு பிரச்சனை தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு. இப்போ இதுக்கு வந்து இப்போ நாம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணோம்னா ஏதோ அதை வந்து நாடாளுமன்ற தொகுதி இந்த பிரச்சனையோட நிறுத்தாமல் தமிழ் இனத்துல இங்க வந்து மக்கள் தொகை வளர்ச்சி விகிதத்தை அடுத்து எப்படி கொண்டு போகுது என்பதை பத்தி சிந்திக்க வேண்டும். இப்போ நாம் வந்து
இப்போ நீங்க பேசும்பொழுது சொன்னீங்க 39 அப்படிங்கிறத 49 இங்க மாத்துவாங்க. ஆனா வந்து இப்ப அப்படி பார்த்தோம் போனோம்னா இப்ப உத்தரப்பிரதேசத்துல இப்போ ஒரு 80 இருக்கு. அப்ப அதை ஒரு 120 140 மாத்திடுவாங்களா?
அவங்க 143 வருது அவங்களுக்கு 143 ஆகுது.
ஓகே.
உத்தரப்பிரதேசத்துக்கு அதை விட இருக்கு, அதை விட பீகாருக்கு இன்னும் அதை விட அதிகமாகுது. அவங்களுக்கு 100 சீட்டு கிட்ட கிடைக்கும், ராஜஸ்தானுக்கு கிடைக்கும். இப்போ அவங்க பெல்ட்டெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 225 இருக்கக்கூடியவர்கள் அவங்க ஃபியூச்சர்ல என்ன ஆக போறாங்கன்னா 350 மாற போறாங்க. அப்போ 350லாம் வரும்போது அவங்க இயல்பாக அந்த பெரும்பான்மைக்கு அவங்க வேலை பார்த்துருவாங்க. அந்த பெரும்பான்மை எண்ணிக்கைக்கு அவங்க வேலை பார்த்துருவாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு செயற்கையான ஒரு சிறுபான்மை பெரும்பான்மை வரணுன்றதுக்காகத்தான் அவங்க அதை பண்றாங்க.
இப்ப இதை மக்கள் தொகை அடிப்படையில தான் இவங்க பிரிக்கிறாங்க அப்படின்னா கடைசியா மக்கள் தொகை எடுத்தது அங்க 2011 எடுத்திருக்காங்க.
அந்த 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பு இவங்க எடுக்கலையே, 21 எடுத்து
அதுதான் கேக்குறேன். அப்ப எடுத்த மக்கள் தொகை டேட்டா வச்சுட்டு இப்ப அதுக்கிடையில வந்து இப்ப நம்மளுக்கு கூட போயிருந்திருக்கலாம், இல்ல குறைச்சு வந்திருக்கலாம், எவ்வளவு நடந்திருக்கும் இல்லையா?
இல்லை. இப்போ நமக்கு வந்து வளர்ச்சி விகிதம் என்பது எப்படின்னா இப்போ 91 இருக்குல்ல, 91ல இருந்து 2001ல தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் இருக்குல்ல, அது என்ன ரேட்டு போகுது அப்படின்னா 10 விழுக்காடு தான் போயிருக்கு.
அப்ப அதை வச்சு எப்படி பண்ணுவாங்க?
2001ல இருந்து 2011 10 விழுக்காடு தான் நமக்கு இயல்பானது அதுதான். ஆனால் 2001ல இருந்து 11 வரைக்குமான அந்த மக்கள் தொகை விழுக்காடு இருக்குல்ல, அதுல வந்து 10 இல்லாமல் 15 ஆச்சு. நம்ம வளர்ச்சி அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் உள்ள போய் பார்த்தோம்னா இது எங்கெங்க இருக்குன்னு ஒவ்வொரு மாவட்டமா தேடி பார்க்கும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், திருப்பூர் இங்கெல்லாம் இருக்கு. நகரம்.
நகரமயமாக்கப்ப.
சரி, எப்படி இது வருதுன்னு பார்த்தோம்னா குழந்தை பிறப்பு விகிதம் குறைஞ்சிருக்கு.
ஓகே.
குழந்தை பிறப்பு விகிதம் குறைஞ்சிருக்கு, மக்கள் தொகை வளர்ச்சியா இருக்கு. எப்படி இது அப்படின்னு பார்த்தோம்னா பல லட்சக்கணக்கான மக்கள் வெளியில இருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ அதை வச்சுதான் நாங்கள் 2011 சென்சஸ் டேட்டா வச்சு சொல்றோம். அதற்கு முன்னால வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள பார்த்தோம்னா இயல்பான மக்கள் தொகை வளர்ச்சியில புதிதாக ஒரு 10 ஆண்டுல பிறந்தது 53 லட்சம் பேர், குழந்தை பிறந்தது 53 லட்சம் பேர். ஆனால் மக்கள் தொகை கூடினது வந்து 94 லட்சம் பேர். அப்ப இந்த 40 லட்சம் பேர் இருக்கிறாங்களே, அவங்க எங்க இருந்து வந்தாங்கன்னு நாங்க கேட்கிறோம். அந்த 40 லட்சம் பேர் வந்திருக்கிற இடம்லாம் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஏரியா, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோயம்புத்தூர், திருப்பூர், இந்த மாதிரி இடங்கள். அப்ப இந்த 40 லட்சம் பேர் இந்த பகுதியில் வந்திருக்காங்க, மற்ற மாவட்டங்கள் இது இல்லையே.
மற்ற கடலூர்ல இந்த வளர்ச்சி விகிதம் கிடையாது. இப்போ வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல அந்த 91ல இருந்து 2001 வரைக்கும் இருக்கக்கூடிய வளர்ச்சி விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா 19%. அது அப்படியே 2001ல இருந்து 2011ல பார்த்தீங்கன்னா 38%. இது எப்படி ஒரு மாவட்டத்தில் சாத்தியமாகுது? அதுவும் இண்டஸ்ட்ரியல், இப்போ இந்த ஹுண்டாய் கம்பெனி, இருங்காட்டுக்கோட்டை இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எப்படின்னா வெளியில இருந்து நிறைய பேர் உள்ள வந்திருக்காங்க. அதை வச்சுதான் 44 லட்சம் பேர் நம்ம சொல்றோம். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படியே 40 லட்சம் பேர் உள்ள வந்திருக்காங்க. நீங்க என்ன அந்த 10 வருஷம் இன்னும் கூட்டுறீங்க, 2021னா அந்த 40 லட்சம் என்பது டபுள் ஆயிடுச்சுன்னா 80 லட்சம் பேர். அதனால தான் நாங்கள் திரும்ப திரும்ப 1 கோடி பேர் வெளியில இருந்து வந்திருக்காங்கன்னு நம்ம சொல்றதுக்கு இந்த டேட்டா தான் காரணம். இப்போ இந்த மாதிரி நம்மகிட்டே இவ்வளோ டேட்டா இருக்கும்போது அரசாங்கத்துக்கிட்ட இதை விட அதிகமாக இருக்கும். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்சஸ் இல்லாமல் அவங்க ஒரு மைக்ரேஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தாங்க. 2021 ஜூன்ல வெளியிட்டாங்க. 67 லட்சம் பேர் மைக்ரேஷன் ஆகி வெளில இருக்காங்கன்னு அவங்களே சொல்றாங்க. தமிழ்நாடு லேபர் டிபார்ட்மெண்ட் தான் 67 லட்சம் பேர்.
ஓகே.
இப்போ நாங்கள் 40 லட்சம் சொன்னதை 2021ல அவங்களே 67 லட்சம்ன்றாங்க. அப்போ வந்து உண்மையிலேயே கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த மாதிரி மைக்ரேட் ஆகி வெளியே வர்றது என்பது ஏன் வருது அப்படின்னா, நம்ம கிட்ட மக்கள் தொகை குறைஞ்சி போக குறைஞ்சி போக இந்த ஸ்கில்டு லேபர் இந்த இதுக்கெல்லாம் வேலைகளுக்கு போகிறதுலாம் குறைஞ்சி போயிடுச்சு. அந்த இளவட்ட பசங்கள்லாம் அதை போகலை. அப்போ அந்த இடத்த இவங்க வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு செயற்கையாக நம்ம ஊர்ல அவங்க வந்து ஆக்கிரமிக்கக்கூடிய போக்கு இன்னும் அதிகமாகும். அப்ப இந்த தாயகம் என்பது இது தமிழர் மட்டும் வாழக்கூடிய இடம் கிடையாதுப்பா, இந்திக்காரும் சேர்ந்து வாழக்கூடிய இடம். அதனால தமிழ்நாடுன்னு ஏன் பேர் வச்சிருக்க மாத்தணுவோம். இங்க ஏன் தமிழ் மட்டும் கேட்குறீங்க, நாங்கள் இந்தி இருக்கிறோம், எங்களுக்கும் ஹிந்தி வேணும்னு கேட்பான். இப்போ இன்னைக்கு ஏடிஎம்ல எங்கேயுமே ஹிந்தி இருக்குல்ல, ஏன் ஹிந்தி இருக்கு? ஏடிஎம்ல காசு எடுக்கிறோன்னா வெளி மாநிலத்துக்காரனும் இருக்கிறான். தமிழ் இருந்ததெல்லாம் போயிடுச்சு இல்லை. அப்போ வங்கியில போனோம்னா படிவங்களே ஹிந்தியும் ஆங்கிலமும் இருக்கு. ஏன்னா அவன் அதிகமாக வந்து காசு எடுக்கிறான், போறான், டிரான்சாக்ஷன் பண்றான், அவனுக்காக நாங்கள் வைக்கிறோம்னு சொல்றான். அப்போ அவனுடைய தேவைக்காகவே ஹிந்தி இங்கே வரும். இப்போ இந்தி திணிப்பை பத்தி இவ்வளோ பேச்சு பேசுறோம் அப்படின்னா அவருடைய தேவைக்காக அது இங்கே வருது உள்ள. ஏதோ செயற்கையா முன்னால திணிச்ச மாதிரிலாம் இல்லை, அவங்களுடைய தேவைக்கு அவன் கேட்கறான். சென்னையில இருக்கக்கூடிய கேந்திர வித்யாலயால இருக்கக்கூடியவங்க எங்களுக்கு ஹிந்தி வேணும்ன்றான். யாருன்னு பார்த்தோம்னா அவன் பீகார்ல இருந்து வந்திருக்கிறான், படிக்கிறது உத்தரப்பிரதேசல இருந்து வந்திருக்கான். அவன் கேட்கறான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு நாங்க வந்து தமிழை ஏன் கட்டாயம் படிக்கணும்? இப்போ இந்த பிஜேபிலேயே ஒரு அம்மா இருக்காங்க, அலிஷான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, விளையாட்டுத்துறை. அவங்க சொல்றாங்களே கட்டாயமா எங்களை எப்படி தமிழ் படிக்க சொல்லலாம்னு தமிழ்நாட்டுல இருந்துட்டு கேட்கறாங்க. ஆனா நாம தமிழர்கள் எல்லாரும் கட்டாயமாக ஹிந்தி படிக்கணும்ன்றாங்க. அப்ப எப்படி அந்த திமிரு அவங்க கிட்ட வருது அப்படின்னா, இங்கே வந்து குடியேறி தமிழர்கள் எல்லோரையுமே அவங்க எப்படின்னா இந்திக்காரர்களுக்கு அடிமைன்னு பாக்குறாங்க. அந்த மனப்பான்மை ஏதோ இந்த சாதாரண ஆட்களுக்கு இருக்கு, bjp ஆட்களுக்கு. அமித்ஷா பேசுறாருல, இந்தி தெரியாதவர்கள்லாம் இந்தியரே கிடையாதுன்னு பேசுறாருல, அந்த திமிர்ல தான் வருது. அதனாலதான் இந்திக்காரர்களை விரட்டணும்னா இந்த ஊர்ல விடக்கூடாது, விட்டோம்னா ஆக்கிரமிப்பு மனப்பான்மையில இருப்பாங்க. இந்த தாயகம் என்பதே நம்மகிட்ட இருக்காது. ஒரு தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஒரு சங்கம் இருக்கு சென்னையில, ஒரு நடிகர் சங்கம் 3600 பேர் தான் உறுப்பினர்கள். அந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தை தமிழ்நாடு நடிகர் சங்கம்னு 25 வருஷமா போராடுறாங்க மாத்துறதுக்கு.
ஏன் மாற்ற முடியல? சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சங்கம், சென்னை தான் ஹெட் ஆஃபீஸ், இங்கே தான் ஆஃபீஸ் இருக்கு. ஏன் அதை தென்னிந்தியான்னு வச்சிருக்காங்க, தமிழ்நாடுன்னு ஏன் மாற்ற முடியல? ஏன்னா பிற மாநிலத்தவரும் அதில் இருக்கிறதுனால மாற்ற முடியல. அதே தான் நமக்கும் பிற மாநிலத்தவர்கள் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா பெயரை உட்பட தூக்குன்றுவோம். இப்போ நெய்வேலி அனல் மின் நிலையம் இருக்கு, நம்ம எல்லாம் அதுதானே பேசிட்டு இருக்கோம்.
ம்.
என்எல்சினா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் நாம நினைச்சிட்டு இருக்கோம்.
Lignite corporation.
2016 சட்டம் போட்டு நெய்வேலியை தூக்கிட்டு நேஷனல்னு மாத்திட்டான். இன்னைக்கு என்எல்சினா நேஷனல் லிக்னைட் கார்பரேஷன். ஒரு பெயரில் கூட தமிழ் பெயரை சகித்து கொள்ளாத ஒரு அரசு தான் இந்தியாவில் இருக்கு.
ஓகே.
பிஜேபியா இருக்கட்டும், அது காங்கிரஸா இருக்கட்டும். அப்போ அந்த அளவுக்கு தமிழ் பெயர்களையும் தமிழ் இனத்தையும் சகித்து கொள்ள முடியாத ஒரு அரசு டெல்லியில் ஆண்டுகிட்டு இருக்கு. இங்க தமிழர்கள் சிறுபான்மையானாதான் இந்த இடத்த நாம் ஆள முடியும், இங்க நம்ம வாக்காளர்களாக இந்திக்காரனை குடியமர்த்த முடியும். அப்பதான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இந்திய தேசிய வெறி கட்சிகளாக இருக்கக்கூடிய bjp காங்கிரஸ்லாம் வர முடியும்னு அவங்க நீண்ட காலமா யோசிக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறாங்களே சென்ட்ரலுக்கு, அது காரணமே அதான்.
ம் ம்.
2004ல இருந்தே தொடங்கிடுச்சு. இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் விடுறான். ஒரிசாலேருந்து ட்ரெயின், ராஜஸ்தான்லேருந்து ட்ரெயின், கல்கத்தாலேருந்து ட்ரெயின் எல்லாம் கொடுக்குறாங்கள, எதுக்கு அங்கேருந்து இங்கே வரணும் ட்ரெயின்? இவங்கெல்லாம் தங்கு தடை இல்லாமல் வந்து போகணும்.
இவங்க எல்லாம் இங்க இருந்து போகணும். ஓகே.
அப்படியெல்லாம் இப்போ பீகாரில் ஏதாவது ஒரு பின்தங்கிய கிராமம் இருக்குது அப்படின்னா, உங்கள் ஊர்லேருந்து நான் மெட்ராஸ் ட்ரெயின் விட்டுருக்கேன், நீ ஏன் போகல வேலைக்கு அப்படின்னு அவன் போய் கவர்மெண்ட் ஆஃபீஸர் கேட்குறான். நீ போ, அந்த ஊரில் போய் பொழைச்சிக்கோ, உன் குடும்பத்தை இங்கே விட்டுட்டு போ, நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்போ அந்த அரசாங்கம்லாம் ஊக்குவிச்சு அவன் அனுப்புறதுனால தான் இங்கே லட்சக்கணக்கான பேர் உள்ளே வந்துட்டான்.
ம் ம்.
இப்போ வந்ததுக்கப்புறம் அரசாங்கம் திராவிட கட்சிகள் என்ன பண்ணுறான், ரேஷன் கார்டு கொடுக்குறான் அவங்களுக்கு. இப்போ ஒரே நாடு ஒரே திட்டம்னு கொடுக்குறான்ல, ஒரே நாடு ஒரே ரேஷன் கொடுக்குறான்.
ஒரே நாடு ஒரே ரேஷன்.
ஏன் இவங்களுக்கு இந்திக்காரங்களுக்கு இப்போ வந்து இது வரைக்கும் அரிசி போட்டுருந்தவங்க அதை கோதுமையாக மாற்ற போகிறாங்க. மாற்றிட்டாங்க அப்படின்னா அவங்க நிரந்தர குடிமக்கள் ஆகிடுவாங்க. அப்புறம் வாக்காளர் அட்டையை கேட்டாங்கன்னா அந்தந்த இடத்துல அவன் ஓட்டு போடுவான். அவனுக்கு இயல்பாக முதல் தெரியக்கூடிய கட்சி வந்து bjp தான். bjp தான் அவனுடைய முதல் தேர்வு. இப்போ இன்றைக்கே bjp எங்கெல்லாம் ஜெயிச்சிருக்குன்னு பாருங்க. தமிழ்நாட்டினுடைய எல்லையோரங்களில் மலையாளிகள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், இந்திக்காரர்கள்னு யாரெல்லாம் வெளியார் எங்கே அதிகமாக இருக்கணும் அங்கே தான் பிஜேபியாக ஜெயிக்கும், காங்கிரஸ் ஜெயிக்கும். நீங்கள் bjp காங்கிரஸ் ஜெயிக்கிற இடத்தெல்லாம் பாருங்க, அவங்களாம் வெளி மாநிலத்தில் இருக்கிற இடத்துல தான் ஜெயிப்பாங்க. அப்போ இவங்களாம் அதிகமாக 1 கோடி பேர் வரும்போது தமிழ்நாட்டுக்குள்ளே செயற்கையாக அந்த கட்சிகளுடைய இது ஆதிக்கம் வரும். புதுச்சேரியில் நாங்கள் அனுபவிச்சுட்டோம். இப்போ புதுச்சேரியில் தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாடே bjp வேணாம்னு சொல்லிட்டு இருக்கு, கோபேக் மோடின்னு போட்டுருக்கோம். புதுச்சேரியில் தமிழர்கள் தான் இருக்கிறோம். ஆனால் அங்கே bjp கூட்டணி அரசு நடக்குது. ஏன்னா இந்திக்காரர்கள் அவ்வளோ பேர் வந்துட்டா, மலையாளிகள் இருக்காங்க, தெலுங்கர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இயல்பான தலைமையாக காங்கிரஸும் bjp யும் தான் இருக்கு. தமிழ் கட்சிகள் எவ்வளோ துரோகம் பண்ணாலும் அவருடைய வந்து ஒரு தீவிரவாத மனப்பான்மையோட தான் பார்க்குறாங்க. அவங்க தமிழ்னு பேசினாலே தீவிரவாதம். இப்போ இன்னைக்கு அமித்ஷா பேசுறாருல, ஒரு தீவிரவாத அரசு இங்க இருக்கு, சமூக விரோத அரசு, தேச விரோத அரசு இருக்குன்னு சொல்றாருல.
ம். தேச ம்.
அப்படி ஒன்றும் இங்க தேச விரோத செயல்லாம் நடக்கல. ஆனா தமிழ் வேணும்னு சொல்றாங்க, இந்தி வேணாம்னு சொல்றாங்கல்ல. இதையே தேச விரோத சக்தின்னு பேசக்கூடிய அரசாங்கம் தான் டெல்லியில இருக்கு. புரியுதுங்களா? இப்ப இவங்க எவ்வளவு தமிழுக்கு துரோகம் பண்றாரு, ஸ்டாலின் என்ன துரோகம் பண்றாருன்னு நமக்கு தெரியும், சண்டை போடுறோம் ஸ்டாலினோட. ஆனால் இதை கூட சகித்து கொள்ள முடியாதவர்களாகத்தான் டெல்லிக்காரங்க இருக்கிறாங்கன்னா அப்ப அவன் எவ்வளவு பெரிய இந்தி தீவிரவாதியா இருக்கிறான்னு பாருங்க. அப்ப நாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அபாயத்துல இருக்கிறோம். இந்த தமிழ்நாடு என்பது டெல்லிக்காரர்களால் இந்திக்காரர்களால் சூறையாடப்பட்டு ஒண்ணுமில்லாம ஆக போறதுக்கு எல்லா திட்டங்களையும் போட்டாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த நாடாளுமன்ற மறுசீரமைப்பு.
இந்த மக்கள் தொகை பத்தி பேசும்போது சந்திரபாபு நாயுடு வந்து ரீசெண்டா பேசியிருக்கும்போது சொன்னாங்க, முன்னாடிதான் நம்ம இந்த குழந்தைங்க பெற்றுக்கிறதெல்லாம் வந்து கவனமா இருந்தோம், இனிமேலாம் அப்படி இருக்கக்கூடாது, அப்படின்னு சொல்லி நிறைய குழந்தைங்க பெத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. அப்புறம் ஸ்டாலின் அவர்களும் பேசும்பொழுது அந்த 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்லாம் சொல்லுவாங்க, முன்னாடி செல்வம் சொல்லுவாங்க. இப்ப நம்ம சுச்சுவேஷன் குழந்தைங்களே 16 குழந்தைங்க வேணும், அந்த அளவுக்கு இப்ப நிலைமை மாறிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்ல வேண்டியது. இதுக்கு இந்த எக்கனாமிஸ்ட் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா ஒரு பொறுப்பு இல்லாம சொல்றாங்க, இப்ப இருக்கிற மக்கள் தொகைக்கே வந்து இங்க பார்க்க முடிய மாட்டேங்குது, இவங்க பாட்டுக்கு குழந்தைங்களை பெத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அரசியல் காரணங்களுக்காக ஒரு பாவர்ட்டியை கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களையும் நம்ம பார்க்க முடியுது.
அதான் இப்போ இவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து திட்டங்கள் போடும்போது என்னென்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன இருக்குது, பாப்புலேஷன் என்ன இருக்குன்னு போட்டு தான் திட்டங்கள் போடுறாங்க. இப்போ மகளிர் உரிமை தொகைனா எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க, அவங்க குடும்ப தொகை என்ன, வருமானம் என்ன, இதெல்லாம் பார்த்து கணக்கு பண்ணி தான் போடுறாங்க. அதனால் வந்து கண்ணு முன்னு தெரியாமல் அது செய்கிறாங்கன்னு சொல்லிட முடியாது. அடுத்தது என்னன்னா, தமிழ்நாட்டில் இப்போ நீங்கள் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நாம் 5 பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் அந்த 5 பேர் குடும்பத்துக்கு நாம் ஒரு பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு உறவினர் ஊர்ல இருந்து 2 பசங்க 3 பசங்க வந்துடுறாங்க, தங்கிட்டாங்கன்னா இந்த பட்ஜெட் பிரச்சனை வரும் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலேயே. இப்போ நீங்கள் வந்து 7 கோடி 8 கோடி மக்களுக்கான பட்ஜெட் போட்டு அரசு நடத்திட்டு இருக்கும்போது 1 கோடி பேர் செயற்கையாக திணிக்கப்பட்டிருந்தா உங்களுக்கு பற்றாக்குறை வருமா வராதா?
நிச்சயமா.
அப்போ வறுமை என்பது இப்போ தமிழ்நாட்டில் வருது, இப்போ பற்றாக்குறை வருது, தண்ணீர் பற்றாக்குறை வருது, மின்சார பற்றாக்குறை வருதுன்னா அது வந்து எப்படி வருது? நீங்கள் ஒரு 7 கோடி பேருக்கு தான் மின்சாரத்துக்கான திட்டம் போடுறீங்க, 7 கோடி பேருக்கு தான் தண்ணீர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்பாடு பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. நீங்கள் 1 கோடி பேர் உள்ளே வந்துட்டான்னா அவனுக்கும் தண்ணி செலவாகும். அப்போ உங்களுக்கு சாதாரண ஊர்களில் தண்ணி பிரச்சனைன்னு அவன் போராடிட்டு இருப்பான் நகராட்சிக்கு முன்னால். பார்த்தோம்னா அந்த ஊரில் பெரிய அளவில் தண்ணி ப்ராஜெக்ட் அதெல்லாம் செயல்படுத்திட்டு இருப்போம். ஆனால் பார்த்தோம்னா தண்ணி இவங்களுக்கு அவங்களுக்குன்னு செயலாடிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் வந்து செயற்கையாக இந்த மாதிரியான திட்டங்கள் வழியாகத்தான் நம்ம இதுவாகிறோம். அப்போ இதை வந்து நம்ம மறு வரையறைக்கு செய்யணும். அதாவது வெளி மாநிலத்தவரை கட்டுப்படுத்தணும்னா உங்களால் பட்ஜெட் போட்டு ஒரு அரசு நிர்வாகத்தை நடத்த முடியாது. அதுதான் நாங்கள் இன்னர் லைன் பெர்மிட் சொல்கிறோம். இன்னர் லைன் பெர்மிட்னு வச்சு யார் உள்ள வரலாம் யார் வரக்கூடாது என்பதை தமிழ்நாடு அரசு தீர்மானிக்கணும். இப்போ உள்ள வராங்க இந்திக்காரங்க சென்ட்ரல் வழியாக வாங்கினா அவன் அங்கேயே பர்மிட் வாங்கணும். எதுக்கு வரீங்க, எந்த தொழிலுக்கு வரீங்க, இப்போ இந்த பெயிண்டர் வேலைக்கு வரீங்களா, இப்போ சோழிங்கநல்லூரில் பெயிண்டர் வேலைக்கு வரீங்களா, அந்த ஊரில் அந்த வேலைக்கு ஆள் இல்லையா, ஆளே இல்லைன்னா நீ வரலாம். இதான் நாகாலாந்தில் இருக்குது. இப்போ நாகாலாந்தில் நான் பெயிண்ட் அடிக்க வேலைக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த ஊரில் சாதாரணமாக போயிட முடியாது. அந்த ஊரில் அந்த வேலைக்கு ஆள் இல்லைன்னா அவன் என்ஓசி கொடுக்கணும். ஆமாப்பா இந்த ஊரில் எங்களுக்கு வேலைக்கு ஆளே கிடையாதுப்பான்னு சொன்னால் நான் போய் அங்கே வேலை பார்க்கலாம்.
ஓகே.
இல்லைப்பா எங்கள் ஊரில் இருக்கிறவன் இருக்கிறான், நீ எதுக்கு அவனை விட்றான்னு அந்த ஊரில் இருக்கிறவன் சொல்லிட்டான்னா நீங்கள் உள்ளேயே போக முடியாது, சுற்றுலா கூட போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு கொண்ட திட்டங்களை இந்திய அரசே செயல்படுத்துது. நாகாலாந்துல இருக்கு, அருணாச்சல பிரதேசத்துல இருக்கு, மணிப்பூர்ல இருக்கு, மிசோரம்ல இருக்கு. இந்திய அரசுடைய உள்துறை அமைச்சகம் தான் கொடுக்குது இன்னர் லைன் பர்மிட்னு பேர். இப்ப இந்த திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்துங்க. அப்படியெல்லாம் செயல்படுத்தி நீங்க தமிழ்நாட்டில் மக்கள் தொகையை கட்டுப்பாடு வச்சிருக்கிற மாதிரி வெளியிருந்து வரவங்க எல்லாம் கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா தான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு நீங்க திட்டங்கள் செயல்படுத்த முடியும். அடுத்து குழந்தைகளை வந்து என்னன்னா இன்னைக்கு செயற்கையாக குறைக்குதுன்னா சொல்ல முடியாது. இயற்கையாவே நீங்க இங்க வளர்ச்சி விகிதம் குறையுது என்பதை தொடர்ந்து அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல நம்ம சொல்றோம்.
இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லயுமே நிறைய பேருக்கு இந்த
நிறையா இருக்கு, அது இருக்கு. இப்போ இதை இன்க்ரீஸ் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னா ஊக்குவிப்பு திட்டங்களை அரசாங்கம் அறிவிக்கணும். இப்போ 3 குழந்தைகள் பெற்றுக்கொள்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு, குடும்பத்துக்கு, அந்த பெண்களுக்கு, கணவர்மாருக்குலாம் இவங்க அரசாங்கம் ஊக்குவிப்பு திட்டங்கள் கொடுக்கணும். அப்படிதான் வெளிநாடுகள்லாம் கொடுக்குறாங்க. இப்போ பெண்களுக்கு வந்து 6 மாத காலம் இந்த மேட்டர்னிட்டி லீவ் கொடுக்கணும். இப்போ ஆண்களுக்கு கூட இப்போ வெளியே பிரான்ஸ்ல போன்ற நாடுகள்லாம் ஆண்களுக்கும் அந்த மகப்பேறு காலத்தில் விடுமுறை கொடுக்குறாங்க, குடும்பத்தை கவனித்துக் கொள்வது. இப்போ ஏதோ குழந்தைய பெற்றுக்கணும் பெண்கள் மேலே எல்லா சுமையும் போட்டுறாம ஆண்களும் குடும்பத்திலையும் குழந்தைகள் வளர்ப்பு எல்லாத்தையும் பங்கெடுத்துக்கணும் அப்படின்றதுக்கு அரசாங்கமே ஊக்குவிப்பு திட்டங்களை கொடுக்கணும். தனியார் நிறுவனங்கள்ல இருந்து அரசு நிறுவனங்கள் வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தணும். இப்படி ஒரு கலந்து கட்டி எல்லாத்துக்கும் ஒரு ஃபேஸ் பண்ணி இதை செஞ்சால் மட்டும்தான் இந்த மக்கள் தொகை வளர்ச்சி விகிதத்தில் நாம் ஓரளவு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டுக்குள்ளேயே மிகப்பெரிய சிக்கலாக அடுத்து வேலைகளுக்கு ஆள் இல்லாத நிலைமை வந்துடும். இப்போ ஜப்பான் போன்ற நாடுகளில் சராசரி வயது என்பது குறைந்து போய் முழுக்க முழுக்க மிஷின்களை நம்புற நிலைமை வந்துடுச்சு. ஜப்பான் போன்ற நாடுகள் குழந்தைகள் பெற்றுக்காம இருக்கிறதெல்லாம் நிறைய இதுவாகி இன்னைக்கு முதியோர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய நாடு எதுன்னா ஜப்பான். இப்போ உலகத்துல பொருளாதார வளர்ச்சி எல்லாமே இருக்கு. அந்த முதியோர்களும் எப்படி இருக்காங்கன்னா தனியா இருக்காங்க. ஒரு பெரிய வீடு இருக்கும், தனியா ஒரு அம்மா இருப்பாங்க, ஒரு நாய்க்குட்டி இருக்கும். அந்த மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. இப்போ அந்த மாதிரியான ஒரு நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாது. இப்போ இங்க வந்து குடும்பம் என்ற அமைப்பு நமக்கு 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்புல இருந்தே அந்த அமைப்பு முறை இருக்கு. குடும்பத்துல எல்லாம் கூட்டு குடும்பம் வாழக்கூடிய முறை இருக்கு. இதையெல்லாம் அரசு ஊக்குவிக்க வேண்டும். இப்போ அந்த மாதிரியான ஒரு மாற்று திட்டங்களை வைத்து அரசு நகர்ந்தால்தான் நீங்க இந்த மக்கள் தொகை அதிகமாக போச்சுன்னா கூட ஓரளவு கட்டுப்படுத்தலாம். அதே நேரத்தில் மக்கள் தொகை வளர்ச்சி இன்னைக்கு இல்லாமல் போனாலும் அது அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சியை எடுத்துட்டு போகலாம். அதனால இந்த அரசாங்கம் என்பது எல்லா வகையிலையும் இதை வந்து ஃபேஸ் பண்ணணும். ஏதோ தொகுதி வரையறைகளை மட்டும் இது மக்கள் தொகை வளர்ச்சியினால பாதிப்புன்னு நினைக்கக்கூடாது. இது எதிர்காலத்துக்கே தமிழ்நாட்டுக்கு, தமிழ் இனத்துக்கு, தமிழர் தாயத்துக்குமே பிரச்சனையாகும்.
இந்த தொகுதி மறுவரை இந்த விஷயத்துல வந்து அனைத்து கட்சி கூட்டம் போடுறப்போ 45 கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கு அரசு. ஆனா இப்ப நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து இல்ல நாங்க பங்கேற்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது முக்கியமான விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன் இவர் இப்ப இதுல பின்வாங்குறாரு நீங்க?
அது வந்து ஏன் அவங்கள தான் கேட்கணும். நாம் வந்து என்னன்னா ஒரு அனைத்து கட்சி முயற்சி என்பது நல்லது தான், அப்படி செய்கிறது நல்லதுதான். ஆனால் திமுக வந்து அதில் வந்து உறுதியாக இருப்பாங்களான்னு தெரியாது. இப்போ சீமான் தயங்கினதுக்கு காரணம் கூட அது சொல்லலாம். ஏன்னா அமித்ஷாவோட எந்த நேரத்திலும் கை கொடுப்பதற்கு தயாராகத்தான் திமுக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், செந்தில் பாலாஜி வழக்கு அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது திமுகவுக்கு சொந்தமாக. அதனால் இவங்க வந்து தன்னுடைய கட்சி நலனுக்காக, ஊழல்வாதிகளுடைய அந்த நலனுக்காக எந்த கொள்கையும் உங்கள் டெல்லியோட சமரசம் செய்வதற்கு திமுக தொடர்ந்து தயாராக இருக்குது. ஏன்னா இப்போ bjp சொல்லக்கூடிய எல்லா திட்டங்களையும் தலையால் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது தான் திமுக இருக்குது. இப்போ பரந்தூர் விமான நிலைய திட்டம் யாரு? டெல்லியில் bjp போட்டது, காங்கிரஸ் காலத்தில் இடம் பார்த்தாங்க, இதை இவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்கல்ல. அப்போ ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் bjp போட்டது, செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோன்னு வெளியே பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் உள்ள செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதனுடைய பல கூறுகளை இப்போ இந்த இல்லம் தேடி கல்வியெல்லாம் புதிய கல்விக் கொள்கை வரதான், அந்த மாதிரி பல விஷயங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ bjpயோட நடைமுறையில் அவங்க சொல்லக்கூடிய எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டு அவன் வந்து விகடன் தளத்தை முடக்கிறான் அப்படின்னா இவங்க உட்காந்துக்கிட்டு வாய்ப்புள்ள இடங்கள்ல சவுக்கு போன்ற தளங்களை முடக்கிறாங்க. ஸோ கருத்து சுதந்திரம் அது இதெல்லாம் இவங்க பேசுறது கிடையாது. ரெண்டு பேருமே ஒரே இதில் தானே இருக்காங்க. அதனால bjpயோட சமரசம் செய்து கொள்ளக்கூடிய தலைமையாகத்தான் திமுக இருக்குன்றதுனால அவங்கள நம்பாம செஞ்சிருக்கலாம். நமக்கு என்னன்னா ஒரு அனைத்து கட்சி முயற்சி என்பது வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் அது உறுதியாக தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு இருக்குமான்றது கேள்விக்குறியானதா இருக்கு.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை பகிர்ந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.